Hello everyone, welcome to the weekend market update. இன்னைக்கு டேட் 31 ஜனவரி. நிஃப்டி இந்த வாரம் க்ளோஸ் ஆன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,320. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 59,610. இப்போ எல்லாருமே பேசிகிட்டு இருக்க ரொம்ப முக்கியமான டாபிக் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வரோட கிராஷ். நம்ம போன வீக்கில் பார்த்தீங்கன்னா ஜனவரி 23 ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். சில்வரோட கோல்டு வந்து சில்வர் கோல்டும் ரெண்டும் ப்ரைஸ் இறங்க வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, சில்வரில் நான் சொன்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $85லேருந்து 78, ஓகேங்களா. இது இப்போ போட்டது 85லேருந்து $78 வந்து வரும் அப்படின்ட்டு போன வீடியோவில் நான் பேசியிருந்தேன். ஜனவரி 23ஆம் தேதி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் எக்ஸ்க்ளூசிவாக. 2026 என்ன எதிர்பார்க்கலாம், இந்த டிப்பெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன்னா ப்ரைஸ் ஏறிட்டே இருக்குது, நம்ம எங்கே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேசி போட்டிருந்தேன். ஸோ நம்ம நினச்ச மாதிரியே தான் ப்ரைஸ் இறங்கியிருக்கு. நான் அப்போ அந்த வீடியோவில் பேசும்போது $102 ரிஜெக்ட் ஆகி அதுக்கப்புறம் கீழே வரும் அப்படின்ட்டு பேசியிருந்தேன். பட் இன்டர்னல் வேவ்ஸ் பார்க்கும்போது 109 போகும் அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ 109 தாண்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு $10 ஏறிட்டு பயங்கரமாக நேற்று இறங்கியிருக்கு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த டிக்ளைனோட நம்ம எந்த நியூஸ் கூட வேணால் கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இதனால தான் இப்படி நடந்திருக்கு, அவர் இப்படி சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் இப்படி இறங்கிருச்சு, அப்படி இப்படின்ட்டு நம்ம உலகத்தில் நடக்கிற ஏதாச்சும் ஒரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி அதனால தான் கோல்டன் சில்வர் இறங்கியிருக்குன்னு இப்போ பேசலாம். எஸ், பேசலாம். ஆனால் போன வாரமே நம்ம எப்படி பேசணும், அந்த Elliott Wave எப்படி உங்களுக்கு சொல்லுச்சு ப்ரைஸ் இறங்கும் அப்படின்ட்டு? அதுதான் அந்த Elliott வேவோட உண்மையான எஃபெக்டிவ்னஸ், உங்களை ப்ரிப்பேர் பண்ணும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு Elliott Wave மாதிரி கிளியராக சொல்றதுக்கு எந்த ஒரு ஸ்டடியும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். Elliott வேவோட ஒரு முக்கியமான விஷயமே நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இருக்குது. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத Elliott Wave அற்புதமாக நம்மளுக்கு ப்ரிப்பேர் பண்ணும். அதுதான் நம்ம பார்த்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் லெவல்ஸ் மாறலாம். அது வந்து அது இந்த மாதிரி சமயத்தில் நான் எத்தனையோ தடவை ப்ரிசைஸ் லெவல் சொல்லியிருக்கேன். ஏன் இப்போ கூட பாருங்க எங்கே நின்றுருக்கு, நம்ம மார்க் பண்ண லெவலில் தான் நின்றுட்டு இருக்கு, ஓகேங்களா. ஸோ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் இந்த சமயத்தில் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் டே டு ரெஜிஸ்டர். தமிழில் நான் லைவ் செஷன்ஸ் எடுக்கிறேன். Elliott wave, the purest form of Elliott wave, ஓகேங்களா. ஸோ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நாளைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நான் ஒரு Elliott Wave மூலமாக எங்கே ரிவர்சல்ஸ் கண்டுபிடிக்கணும், ப்ரிசைஸாக எப்படி கண்டுபிடிக்கணும், அதை விட மொத்தமாக அந்த மார்க்கெட்டே இப்படி தான் ப்ரைஸே மூவ் ஆகுங்கிறத நான் சொல்லித்தரேன். ஸோ டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நாளைக்கு லைவ் செஷனில் சந்திக்கலாம். ஸோ நம்ம இப்போது வீக்கெண்ட் மார்க்கெட் அனாலிசிஸில் ஃபஸ்ட்டு நிஃப்டி. இதை பாருங்கள், நான் ஒரு போன வீடியோலேயே இதை நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு, மினிமம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே நம்ம ப்ரைஸ் வந்துருச்சு. ஸோ ரிவர்சல் இங்கேருந்து எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கிளியரான சிக்னல்ஸ் வராதனால I am waiting. So அந்த சிக்னல்ஸ் வரும் நாட்களில் கிடைக்கலாம், மேபி நாலுலேருந்தே கிடைக்கலாம், பட்ஜெட் டேலேருந்தே கிடைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுறது தான் கரெக்ட் என்னை பொறுத்த வரைக்கும். பட் சிக்னல்ஸ் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது மேபி இன்னொரு லெக்கு கூட இந்த வேவ்ல வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். அதை வச்சு தான் நான் என்ன ஷேர் பண்ணியிருந்தேன்னா, 25,430ங்கிறது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ட்டு போன வீக் பேசியிருந்தேன். நம்ம பேசின மாதிரி தான் 25,430 தான் எக்ஸாக்டாக ரிஜெக்ட் ஆகி ப்ரைஸ் டிக்ளைன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா, நம்மளோட வியூ படி இந்த ப்ரைஸ் கீழே போகணும். அப்படி கீழே போச்சுன்னா ஐ மீன் வாய்ப்பு இருக்குது. தோ நம்ம சொன்ன லெவல்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து ரிவர்சல்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால தான் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், minimum expectations have been met. நம்ம எதிர்பார்த்த கரெக்ஷனில் மினிமம் லெவல்ஸ் எல்லாமே வந்தாச்சு. ஸோ ரிவர்சல்ஸும் வரலாம் இனிமேல், ஓகேங்களா? அதுக்காக தான் நான் சர்டன் ரேஞ்ச் மட்டும் நான் சொல்கிறேன். இப்படி கீழே வரணும்னா 24,900 கீழே வந்துடணும். 24,900 கீழே வந்துருச்சுன்னா நம்ம 24,800லேருந்து 24,650 எதிர்பார்க்கலாம். ஒருவேளை ப்ரைஸ் மேலே போகுதுன்னா ரெசிஸ்டன்ஸ் என்னவா இருக்கலாம்னா, ஒன்ஸ் இந்த 25,430 தாண்டிடுச்சுன்னா நம்ம எதிர்பார்க்குற ஜோன் வந்து 25,630லேருந்து 650, ஓகேங்களா? இந்த 630 650 ஜோன் வந்து ரெசிஸ்டன்ஸாக ஃபேஸ் பண்ணலாம். மைனர் சப்போர்ட் வந்து இந்த 25,150லேருந்து 25,120. ஸோ இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஒன் மோர் லெக் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு வந்து நம்ம இந்த 24, 25,120, 25,130 லெவலில் ஃபாஸ்ட்டாக கீழே வந்துருச்சு, இங்கே சப்போர்ட் வாங்கல அப்படின்னா கொஞ்சம் காஷியஸாக இருக்க நல்லது. அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி 24,900 கீழே போயிடுச்சுன்னா எஸ், நம்ம 24,800, 24,650 எதிர்பார்க்கலாம். இதுதான் நம்ம எக்ஸ்பெக்டேஷன். மேபி அந்த ஒரு லோ மிச்சம் இருக்கும் அப்படின்ட்டு பேசுனதோட வியூ. அப்புறம் ரேஞ்ச், பட்ஜெட்டுக்கு உண்டான ரேஞ்ச் எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னா, ஒருவேளை ப்ரைஸ் வந்து மைல்டாக ஒரு டிப் கொடுத்துட்டு அந்த டிப் வந்து 25,150, 120லேயே சப்போர்ட் வாங்கிட்டு மேலே போகுதுன்னா, அதாவது இது ரெண்டு விஷயம் முக்கியமாக நடக்கணும். இங்கே சப்போர்ட்டும் வாங்கணும், இந்த 25,430 தாண்டவும் செய்யணும். இந்த ரெண்டுமே நடந்தால் நீங்கள் வந்து இந்த 25,630லேருந்து 650லேருந்து 630 ஜோன் எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ரேஞ்ச். ஓகே, 25,650 வந்து ரெசிஸ்டன்ஸ், அப்புறம் சப்போர்ட், ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்து 25,150, 120, அதை தாண்டிடுச்சுன்னா 24,900. அப்புறம் அந்த வியூ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். ஓகேங்களா? வியூக்கும் ரேஞ்சுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நிஃப்டியோட அப்டேட். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம 59,950 ரெசிஸ்டன்ஸ் சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக அங்கிருந்தால் நம்ம டிக்ளைன் ஆயிருக்கு. எகெயின் நிஃப்டி மாதிரியே ஒருவேளை இங்கே டிக்ளைன் வரணும் அப்படின்னா இந்த சி இங்கே முடியாமல் இங்கே வருது அப்படின்னா பெரிய டிக்ளைனாக இருக்கும். ஒருவேளை அந்த டிக்ளைன் வருதுன்னா அதுதான் நம்ம வியூ. போன வீடியோவில் அதுதான் பேசியிருந்தோம். பட் இப்போ பட்ஜெட் டேக்கோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மேலே போகணும்னு இருந்தால் இங்கே சப்போர்ட் வாங்கணும். 59,400லேருந்து 59,200, இங்கிருந்து இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸான 60,50, அந்த 60,040 ஜோனை தாண்டணும். தாண்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் 60,150, அதை தாண்டுனா 6400லேருந்து 600 ஜோன். ஓகேங்களா? அதுக்கு எல்லாமே இந்த சப்போர்ட் வேலை செய்யணும். இங்கே சப்போர்ட்டும் வாங்கணும், இந்த ப்ரீவியஸ் ஐயை தாண்டவும் செஞ்சால் மட்டும்தான் இது வேலிட்.
இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி தான் டிக்ளைன் தான், இன்னும் ஒன் மோர் லெக் இருக்குங்கிறத வியூ. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க, வியூ வந்து இன்னும் ஒன் மோர் லெக் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். பட் மினிமம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆல்ரெடி வந்திருக்கனால ஒருவேளை மேலே போகிற மாதிரி இருந்தால் இந்த வகையில் போகலான்னு சொல்கிறேன். இங்கே இந்த ரேஞ்சுக்கு சப்போர்ட் வாங்கிட்டு ப்ரீவியஸ் ஹை தாண்டும் பொழுது இந்த ஹையும் கூட மேக் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இதுதான் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி. ஸ்மால் கேப்பும் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்ல இருந்தால் பவுன்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒன் மோர் லோ வருதா அப்படின்ட்டு பார்க்கணும். இந்த ஒன் மோர் லோ தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒன் மோர் லோ வர்றதுக்குன்னா இங்கே உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் இன்னும் ஒரு 100 பாயிண்ட்ஸ் 200 பாயிண்ட்ஸில் ஃபேஸ் பண்ணி இறங்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் இந்த overall Nifty, bank Nifty, small கேப்போட view. இப்போ நம்ம கமோடிட்டிஸ் பார்க்கலாம். க்ரூட் ஆயில் போன வீடியோ சொன்னால் தான் இந்த ஒன்ஸ் இந்த 62வை தாண்டிடுச்சுன்னா நம்ம 66 எதிர்பார்க்கலாம். கரெக்டாக அதே மாதிரி தாண்டினதுக்கப்புறம் 66 தான் வந்திருக்கு. இப்போ இந்த இன்டர்னல் வேவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ப்ரைஸ் மேலே போக தான் வாய்ப்பு அதிகம். அதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த 66ஐ தாண்டிடுச்சுன்னா நம்ம எதிர்பார்க்கறது 69லேருந்து 70.58. ஸோ இந்த ஜோனை தாண்டினதுக்கப்புறம் மேபி டைரெக்டாவோ இல்லை ஆஃப்டர் ஒரு புல் பேக் கொடுத்துட்டோ தாண்டும் பொழுது நம்ம 69 to 70.58 எதிர்பார்க்கலாம். நேச்சுரல் கேஸில் நம்ம போன வீடியோ சொன்ன மாதிரி லாங் டேர்மில் ப்ரைஸ் மேலே தான் போகணும். மேபி இந்த டிப் கீழே வந்தால் இந்த ஜோன் வந்து சப்போர்ட்டாக இருக்கலாம்னு பேசினோம். பட் இந்த டிப் வராமையே மேலே போயிட்டுருக்கு. இப்போ இந்த லெக்ல வந்து 4.95லேருந்து 5.23 பாசிபிள் தான். பட் இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் கிளியராக இல்லை. அதுக்கு இந்த மினிமம் இந்த ப்ரீவியஸ் ஹையான 4.55 தாண்டணும். அப்படி தாண்டினா மட்டும்தான் 4.95 to 5.23 எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா மேபி இந்த ப்ரைஸ் வந்து ஒரு புல் பேக் ஆகி மேபி இங்கேயும் நிற்கலாம், இங்கேயும் வரலாம். அதான் சொல்கிறேன், இந்த இடம் வந்து காம்ப்ளிகேட். மேலே போகணும்னா மினிமம் இந்த 4.54 ஃபாஸ்ட்டாக தாண்டுச்சுன்னா நம்ம 4.95 to 5.23 எதிர்பார்க்கலாம். ஓகே, இல்லைன்னா ஒரு புல் பேக் வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டன் சில்வர் நான் உங்களுக்கு அந்த வீடியோ தான் நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். மறுபடியும் அந்த வீடியோ பாருங்கள். நான் அந்த லாங் டேர்ம் வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தோட அப்டேட்டும் கொடுத்துருந்தேன். இப்போ என்னென்னா ஃபர்ஸ்ட் சில்வர் பார்க்கலாம். இதுதான் வியூ. இந்த லெவல் கீழே வரும் அப்படின்ட்டு பேசியிருந்தேன். இங்கே வந்துச்சுன்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பேசியிருந்தேன். பட் வந்த வேகம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. நான் இது இந்த வேகத்தில் வரும்னு எதிர்பார்க்கல. இந்த லெவல் வரணும்னு எதிர்பார்த்தா கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் அப்படியே ஏபிசி இந்த மாதிரி வரும்னு நினச்சேன். பட் மேபி இப்படி இருந்தாங்க கூட கரெக்ஷன் இங்கே எண்ட் ஆகலாம். சரி, நம்ம முக்கியமான சப்போர்ட் ஜோன் இப்போ பார்த்தீங்கன்னா 74, அதுக்கப்புறம் 69. இந்த லெவல் இருக்கு. இந்த லெவலை ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் வியூ மாறல. அதாவது அடுத்த லெக் மேலே போகிறதுக்கு கண்டினியூவேஷன் ஆகிறதுக்கு வந்து இந்த வியூ ரொம்ப முக்கியம், இந்த லெவல்ஸ் முக்கியம். பட் பேசிக்காக இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வர்றதுனால கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பவுன்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் இந்த 74 to 69 வரும். ஸோ அங்கிருந்து ரிவர்ஸ் ஆகுதா இல்லை பவுன்ஸ் ஆகுதான்னு தான் பார்க்கணும். ஸோ என்னோட வியூ இப்போ அப்படி தான் இருக்குது. ஸோ 74 to 69 இதில் மோஸ்ட்லி இந்த இடத்துல ஒரு பவுன்ஸ் ஆச்சு வருங்கிறத பார்க்கணும். அந்த பவுன்ஸை பொறுத்து ரிவர்ஸ் எல்லாம் என்னன்ட்டு யோசிக்கணும். Long term yes the price மேலே போகணும். கோல்டு அதே தான்.
உங்களுக்கு 5100ல் ஸ்டாப் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்டர்னல் யூஸ் பண்ணி கொஞ்சம் மேலே போகும்னு சொல்லியிருந்தேன். பட் இந்த லெக்கில் வந்து 5700லேருந்து 6100 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் இவ்வளோ ஸ்பீடாக இவ்வளோ க்ளோஸாக வரும்னு எதிர்பார்க்கல. ஸோ எனிவே அந்த ஒரு 200-300 பாயிண்ட் விடுறதுனால எந்த தப்பும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டிக்ளைன் ஆயிருக்கு. பட் இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல கன்சாலிடேட் ஆகலாம். நம்ம எதிர்பார்த்த லெவல் வந்து 4250. பட் ஆல்ரெடி சில்வர் வந்து எதிர்பார்த்த லெவல் வந்தனால கோல்டு இதுக்கு மேலே மோஸ்ட்லி போகாதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு கன்சால்டேஷன் ஆகிட்டு ஒரு ப்ரைஸ் கன்சால்டேஷன் ஒரு சைட்வேஸில் போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து மறுபடியும் 5700லேருந்து 6100 நோக்கி போகுங்கிறது என்னுடைய ஒப்பீனியனாக இருக்குது. அந்த 3750 கீழே வந்தால் தான் அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே மாறும். மோஸ்ட்லி இப்படி வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் கன்சால்டேஷனில் போயிடும். ஸோ கொஞ்சம் சைட்வேஸில் போனதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரைஸ் மேலே தான் போகும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வியூ. ஒரு வாரம் டைம் கொடுப்போம். ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரைஸ் ரியாக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஒன் வீக்கில் என்ன கன்சால்டேஷன் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சில்வரில் கிளியராக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு bounce, one more dip, maybe அந்த 7469 வரலாம். இது விடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. பிட்காயின் எத்திரியம் ஆல்ரெடி சொன்னது தான், கீழே போகுன்ட்டேன், அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போ ஒன்ஸ் அந்த ப்ரீவியஸ் லோ 80,000 லெவல்ஸை தாண்டிடுச்சு அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கறது 73, 75 ஜோன். உங்களுக்கு இந்த ஞாபகம் இருக்கான்னு தெரியல, இங்கிலீஷ் சேனலில் பேசணும்னா இங்கே பேசணும்னா ஞாபகம் இல்லை. பட் நிஃப்டியோட கம்பேர் பண்ணி, ஐ மீன் பிட்காயினோட கம்பேர் பண்ணி நிஃப்டி வியூ நான் சொல்லியிருந்தேன். அதாவது இங்கே ப்ரைஸ் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது நிஃப்டியில் இது வந்து பிட்காயின், இங்கே எல்லாருமே பிரேக் அவுட். ஏன்னா இந்த கேண்டில் பாருங்கள் எப்படி போகுது, இந்த கேண்டில் பார்த்துட்டு எல்லாம் பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. நான் ஒரு 1,28,000 என்னமோ வச்சிருந்தேன். 1,26,000 வரைக்கும் வச்சுட்டு அதை தாண்டாத வரைக்கும் புல்லிஷ் கிடையாது, அங்கே ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ரிஜெக்ட் ஆச்சுன்னா 75,000 வரும் அப்படின்னு சொல்லிட்டு போன ஜூன் ஜூலையில் நான் இங்கிலீஷில் வீடியோ போட்டிருந்தேன். அது உங்களுக்கு முடிஞ்சால் நான் ஷேர் பண்ணுறேன். இல்லை நீங்கள் வெப்சைட் கூட போய் படிக்கலாம், www.magicfibs.com. அதில் போனீங்கன்னா பிளாக்ஸ் அப்படிங்கிற இடத்துல இது சம்மந்தமாக ஒரு ஆர்டிக்கிளும் எழுதியிருக்கேன், எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த ப்ரைஸ் டிக்ளைன் ஆன உடனே இந்த ஸ்ட்ரக்சரை பார்த்தா நிஃப்டின்னு சொன்னேன், இது எல்லாமே பிரேக் அவுட்டுன்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீவியஸ் ஹை தாண்டி இருக்கு இல்லையா, ஏன்னா ஃபாஸ்ட்டாக தாண்டி இருக்கு. ஸோ எல்லாருமே பிரேக் அவுட்னு சொல்லும் போது நான் 26,500 தாண்டாமல் இது பிரேக் அவுட் கிடையாது, ப்ரைஸ் பிட்காயின் மாதிரி டிக்ளைன் ஆகும் அப்படிங்கிற வார்த்தையுமே நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. இந்த மாதிரி லெக் தான் இப்போ நான் வருமானு பார்க்குறேன் நிஃப்டிலையும் கூட, புரியுதுங்களா? இந்த ஒரு வருமானம் எதிர்பார்க்குறேன். சரி பார்ப்போம். ஸோ பிட்காயின் எத்திரியம், பிட்காயின் 75,000 வரணும்னு நினைக்கிறேன். எத்திரியமும் 2400 அந்த 300 ஜோன் வந்தால் தான் அந்த கரெக்ஷன் ஓரளவுக்கு செட்டில் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கு மினிமம் ப்ரீவியஸில் எல்லாமே விட்டு கொடுக்கணும். ப்ரீவியஸில் ஒன்ஸ் தாண்டும் பொழுது நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எதிர்பார்க்கலாம் கிரிப்டோ ஸ்பேஸில். ஒன்ஸ் அந்த லெவல்ஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் இது கரெக்ஷன் கண்டினியூ ஆகுமா இல்லை ரிவர்சல்ஸ் எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறத அந்த ஒன்ஸ் அந்த ப்ரைஸ் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ஓகேங்களா? இதுதான் வியூ, இந்த வாரத்துக்கு உண்டான வியூ. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. நாளைக்கு லைவ் செஷன் ஸ்டார்ட் ஆகுது. டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஒரு 100% ப்ராக்டிக்கலான ஒரு Elliott wave course, 100% practical. 350 சார்ட்டுக்கு மேலே எக்ஸாம்பிள்ஸே காட்டுவேன் ஒவ்வொரு கரெக்டிவ் பேட்டர்ன்ஸ்க்கு. என்னோட சார்ட் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டிவ் பேட்டர்ன் தான். எல்லாருமே இம்பல்ஸ் வேவ் கொடுப்பாங்க, ஏன்னா அது ரொம்ப ஈஸி அது. பட் நான் வந்து கரெக்டிவ் பேட்டர்ன்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அதனால தான் Bitcoin, Ethereum, even Nifty, even silver, இப்போ கோல்டன் சில்வர், அதாவது எல்லா இடத்துலையும் நம்ம வாங்க போகிறதில்ல, ஆனால் ஒரு இடத்துல வாங்கவே கூடாதுன்னு இருக்கும். அதெல்லாம் கரெக்டிவ் பேட்டர்ன் கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக நீங்கள் Elliott Wave கற்றுக்கணுன்னா என்னோட கோர்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். நாளைக்கு லைவ் செஷன்ஸில் மீட் பண்ணலாம். லிமிடெட் சீட்ஸ். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷோட ரெக்கார்டட் வெர்ஷனோட கம்மியாக வச்சுருக்கேன். இது லைவ் செஷன், இங்கிலீஷில் தான் ரெக்கார்டட் வெர்ஷன் இருக்குது. அதுவே இதோட 2500 அதிகம். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால, ஃபஸ்ட் பேட்சுங்கனால, தமிழுங்கனால டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த லெவல்ஸ் ஒப்பீனியன்ஸ் இந்த வீடியோஸில் பேசினது எல்லாமே வந்து ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். எந்த வகையிலையும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ அந்த பட்ஜெட் டேயில் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள், வாலட்டிலிட்டி இருக்கும். ஸோ அந்த பட்ஜெட் டேக்கு அப்புறம் ஒரு கிளியரான வியூ ட்ரெண்ட் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு மிட் வீக் மார்க்கெட் அப்டேட்டில் சந்திக்கிறேன். Take care.